Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு jaishankar அவர்கள் அரசு முறை பயணமாக டென்மார்க், நெதர்லாந்து, ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்தியாவில் பகல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா, பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுக்கு அப்புறமா அதுல முதல் முதலா அவர் போயிருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நெதர்லாந்து. நெதர்லாந்துல அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய டிக் ஸ்கூப்பை சந்தித்து அமைச்சர் jaishankar அவர்கள் பேசியிருக்காரு. அந்த சந்திப்புக்கு அப்புறமா jaishankar அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நெதர்லாந்தில் ஹேக் நகரில் பிரதமர் டிக் ஸ்கூப்பை சந்தித்ததில் மகிழ்ச்சி. பிரதமர் நரேந்திர modi யின் வாழ்த்துக்களையும் பயங்கரவாதத்துக்கு எதிராக நெதர்லாந்தின் உறுதியான நிலைப்பாட்டுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டேன். இந்தியா நெதர்லாந்து கூட்டுறவை புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்வதற்கான பிரதமர் டிக் ஸ்கூப்பின் உறுதிப்பாட்டுக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல நெதர்லாந்து பிரதமர் டிக் ஸ்கூப் அவர்களும் நம்முடைய அமைச்சர் jaishankar அவர்களை சந்தித்தது குறித்து அவரும் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பகல்காமில் நடந்த கொடூரமான தாக்குதலுக்கு பிறகு பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவின் போராட்டத்துக்கு தனது ஆதரவை தெரிவித்தேன். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் மேலும் தீவிரமடையாமல் இருப்பது அனைத்து தரப்பினருக்கும் நல்லது. வர்த்தகம், புத்தாக்க தொழில்நுட்பம், வேளாண்மை மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இந்தியா நெதர்லாந்து இடையிலான நீடித்த உத்திசார் ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்டது அப்படின்னு டிக் ஸ்கூப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா உலகம் முழுக்கவே பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை ஆதரித்துக்கிட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. இந்தியா ராணுவ ரீதியில் வெற்றி பெற்றது மட்டும் இல்லாம ராஜாங்க ரீதியிலும் மற்ற நாடுகளுக்கு எங்க பக்கம் தப்பு இல்லைங்க, அவங்க தாக்குனாங்க நாங்க திரும்பி தாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தை எல்லா நாடுகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல இது வந்து ஒரு முக்கியமான நகர்வா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஜெர்மனியில் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரீட்ரிக் மெர்சியுடனும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் பிராந்திய ரீதியில நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையிலான நட்பு, இது குறித்தும் பேசியிருக்காரு. இதுலயுமே பயங்கரவாதத்துக்கு எதிரான தங்களுடைய நிலைப்பாடு, நாங்க ஏன் ஆபரேஷன் சிந்தூரை முன்னெடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. சோ தொடர்ந்து இந்தியா ராஜாங்க ரீதியில மற்ற நாடுகளுக்கு இடையிலான உறவை பேணி காப்பதுல ரொம்பவே கவனமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா பயங்கரவாதத்துக்கு எதிராக தான் நம்ம இந்த ஆபரேஷன் சிந்தூரை பண்ணோம். ஆனா பாகிஸ்தான் இதை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பாஜக இந்த தாக்குதலையே நடத்தியிருக்காங்க. இந்தியாவுக்கு எங்களுடைய வளர்ச்சி பிடிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான கருத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ அதற்கு பதிலளிக்கும் வண்ணமா தான் இந்தியா இது போன்ற நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. இதற்காக தான் நம்ம ஒரு குழுவே அறிவிச்சோம். அந்த குழு எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய நிலைப்பாடு இதுதான், இதை உலக நாடுகளுக்கு நாங்க கொண்டு செல்லணும், இந்தியா பக்கத்துல நியாயம் இருக்கு அப்படிங்கிறத உலக நாடுகளுக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினாலதான் இந்த குழுவே அமைக்கப்பட்டது.
பாஜக நினைத்திருந்தா என்ன பண்ணிருக்கலாம், இந்த குழுவில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களையும் எல்லா மெம்பர்களையும் பாஜகவை சேர்ந்த நபர்களாகவே வச்சிருக்கலாம். ஆனா அப்படி வைக்காம எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்தியா அப்படிங்கிறது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களும் இந்த குழுவுல இருந்தாதான் இந்திய சித்தாந்தத்திற்கு வலிமை சேர்க்கும் விதமா இருக்கும், இந்தியாவினுடைய செக்குலரிசத்துக்கு வலிமை சேர்க்கும் விதமா இருக்கும். அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களையும் உறுப்பினர்களா நியமிச்சாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், kanimozhi அவர்கள் இந்த குழுவில் இருக்காங்க. அதே போல மகாராஷ்டிரா மாநிலம் என்சிபியை சேர்ந்த சுப்ரியா சூலே அவர்களும் இந்த குழுவில் இருக்காங்க. இதே போல பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆனா இதுலயுமே இந்த குழுவையுமே வைத்து எதிர்கட்சிகள் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா காங்கிரஸ் சசி தரூரை இந்த குழுவில் ஒரு உறுப்பினராக போட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல்வேறு நிர்வாகிகள் தங்களுடைய எதிர்ப்பை எந்த மாதிரி தெரிவிச்சாங்க. இதுலயுமே சில்லறைத்தனமாக அரசியல் பண்ணுவது எப்படி அப்படிங்கிறத காங்கிரஸ்ல தான் கத்துக்கிட்டணும். காங்கிரஸ்ல இருந்து கத்துக்கிட்டு Mamata Banerjee அவர்களும் இது போன்ற அரசியலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற ஒரு குழுவை அறிவிக்கும் பொழுது எந்த கட்சியிலிருந்து நீங்க உறுப்பினர்களை போடுறீங்களோ அவங்ககிட்ட தாங்க நீங்க கேட்கணும். அந்த கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் நியமிக்கப்படும் பொழுது நாங்க யாரை சொல்றோமோ அவங்கள தான் நீங்க போடணும், எப்படி நீங்க உங்க இஷ்டத்துக்கு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அவங்களை இந்திய நாடாளுமன்றத்தின் எம்பிக்களா பாக்குறீங்க, ஆனா நான்லாம் அப்படி பார்க்க மாட்டேன். அவங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்களா தான் நான் பார்ப்பேன். அதனால நான் யாரை சொல்றேனோ அவங்க தான் அந்த குழுவுல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான உள்நோக்கத்தோடு அவங்க இந்த கேள்வியை கேட்டதுக்கு அப்புறமா yusufpathan அவர் தான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பாக அந்த குழுவினுடைய உறுப்பினரா நியமிக்கப்பட்டிருந்தாரு. அவரு நான் அந்த குழுவுல இருக்க விரும்பலங்க, நான் வந்து வெளியேறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா இப்போ Abhishek Banerjee இந்த குழுவினுடைய உறுப்பினரா நியமிக்கப்பட்டிருக்காரு. இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் Abhishek Banerjee யாரு, மம்தா பானர்ஜியினுடைய மருமகன். பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு சேர்க்கிறதுலையும் எல்லா இடங்கள்லையும் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய குரல் தான் ஒலிக்கணும், மத்தவங்களுடைய குரவலையை நசுக்குனாலும் சரி அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்வதில் எதுவும் பிரச்சனை வந்தாலும் சரி அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்க குடும்பத்தை சேர்ந்தவர் தான் ஒரு முக்கியமான இடத்துல போய் இது போன்ற விளக்கங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் மம்தா பானர்ஜியினுடைய சிறுபிள்ளைத்தனமான சிந்தனையா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான பொய்யான செய்திகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த போர்ல, அதாவது இந்த தாக்குதல் நடந்துச்சு இல்லையா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், இதுல பாகிஸ்தான் வெற்றி பெற்று விட்டது, இந்தியாவை நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான நரேட்டிவை பாகிஸ்தான் தொடர்ந்து செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாங்க தான் ஜெயிச்சிருக்கோம்ப்பா, அதுக்கான ஆதாரங்கள் இதுதான் அப்படிங்கிற மாதிரி பொய்யான தகவல்கள் நிறையவற்றை அவங்க பரப்புறாங்க. குறிப்பா சமூக வலைதளங்கள்ல இது போன்ற பொய் தகவல்கள் பரவிக்கிட்டே இருக்கு. அதற்கு நம்மளும் டெய்லி இது இப்படி நடக்கலங்க, இது அப்ப நடந்தது, இது பொய் செய்தி, பாகிஸ்தான் சொல்றது ஃபுல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தினமும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போல கடந்த இரண்டு நாட்களா இந்த பொய் செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அமிர்தசரஸ் பொற்கோவில் இருக்கு இல்லையா பஞ்சாப் மாநிலத்துல, அந்த பொற்கோவில்ல இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு முகாம் ஒண்ணு இருந்துச்சு.
ஏர் பேஸ் ஒன்று இருந்துச்சு, அதை பாகிஸ்தான் ராணுவம் தகர்த்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் செய்தி கடந்த ரெண்டு நாட்களா பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கு இந்திய அரசு இன்னைக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ஒரு வான் பாதுகாப்பு மையம் அவங்க அமைக்கப்படவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அமிர்தசரஸ் அந்த கோவில் நிர்வாகம் இருக்கு இல்லையா, அவங்களுமே சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இது போன்ற வான் பாதுகாப்பு மையங்களை எங்க கோவிலுக்குள்ள அமைக்க எப்படிங்க அனுமதி கொடுப்போம், அது ஒரு வழிபாட்டு தலம், அங்க வந்து ஒரு மிலிட்டரி பேஸை நாங்க எப்படி அமைக்க விடுவோம், நீங்க பொய் சொல்லுங்க, ஆனா கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்கணும், இப்படி ஆதாரமற்ற செய்திகளை எப்படி பரப்ப முடியும் பாகிஸ்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கோவில் நிர்வாகமுமே சொல்லியிருக்காங்க. சோ இதுவுமே பொய். அதாவது அங்க ஒரு ஏர் பேஸே இல்ல. நம்ம கூட பார்த்திருந்தோம், அந்த பிளாக் அவுட் பண்ணாங்க இல்லையா, பஞ்சாப் குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள்ல பிளாக் அவுட் பண்ணாங்கல்ல அந்த ரெண்டு பக்கமும் தாக்குதல் நடந்த போது, அப்ப கூட அந்த கோவில்ல பிளாக் அவுட் நடந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல தெரிஞ்சிருக்கும்ல ஒருவேளை ஏர்பேஸ் இருந்துச்சுன்னா, அப்ப கூட இல்ல. சோ இல்லாத ஒரு வான் பாதுகாப்பு மையத்தை நாங்கள் தகர்த்து விட்டோம், இல்லாத ஏர்பேஸை தகர்த்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கு. சோ இந்தியாவை மையமாக வைத்து இது போன்ற பொய் செய்திகளை பரப்பினாதானே இந்த மாதிரி ஆதாரங்களை வெளியிட்டுறாங்க, நம்ம நம்ம நாட்டுக்குள்ளேயே பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி asimmunir இருக்கார் இல்லையா, பகல்காம்ல அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதற்கும் இந்த நாடு இரண்டு நாடுகளுக்கு இடையே இந்த பதட்டமான சூழல் இருக்கிறதுக்கும் காரணமான நபராக கருதப்படுபவர் யாரு அப்படின்னா இந்த asimmunir தான். அவருக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல் பதவியை பாகிஸ்தான் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக பாகிஸ்தான் அரசு தொலைக்காட்சி ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தலைமையில் நடைபெற்ற பாகிஸ்தான் அமைச்சரவை கூட்டத்தில் ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் ஆசிம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு அளிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான சண்டையில் பாகிஸ்தான் ராணுவத்தை வெற்றிகரமாக வழிநடத்தியது, களத்தில் அவரின் வெகு சிறப்பான செயல்பாட்டை கௌரவிக்கும் வகையில் இந்த பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுல அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த வெற்றிகரமான அப்படிங்கிற வார்த்தை தான் நமக்கு நகைப்பை ஏற்படுத்தும் வகையில இருக்கு. இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே நம்ம வந்து டிவியில தொலைக்காட்சியில பார்த்திருப்போம், நமது ராணுவத்தை சேர்ந்த பெண் அதிகாரிகள் இந்த தாக்குதல் குறித்து பிரீஃபிங் கொடுத்திருந்தாங்க. அவங்க வந்து தளபதிகள்லாம் கிடையாது, ஆனா அதிகாரிகள் தான். அவங்க இது குறித்து எந்த மாதிரியான தாக்குதல் நடந்தது, நம்ம எத்தனை பேர் அட்டாக் பண்ணியிருக்கோம், பாகிஸ்தான்ல எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, பாகிஸ்தான்ல எந்தெந்த பகுதிகளில் நம்ம தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான பிரீஃபிங்கை அவங்க கொடுத்தாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இது குறித்து ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கல. அந்த தாக்குதல் நடந்த போது அவர் வந்து பங்கர்ல ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்தி தான் வெளியே வந்தது. சோ அப்படி இந்த தாக்குதல் நடந்த போது ஒளிந்து கொண்டிருந்த கூடிய ஒரு நபர் இந்த போரை வெற்றிகரமாக வழிநடத்தினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்ணி அதற்கு அவருக்கு விருது வேற கொடுக்கறாங்க, பதவி உயர்வு வேற கொடுத்திருக்காங்க. சோ இதுதான் பாகிஸ்தான் நாட்டினுடைய உண்மை நிலையாக இருக்கிறது. அங்க என்ன நடந்தாலும் சரி அதை அவங்களுக்கு சாதகமாவே மாத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் பட்டினியால செத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பலுசிஸ்தான், கைபர் பக்துன்வா உள்ளிட்ட பகுதிகளில் தான் இந்த பசி வறுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆனா பாகிஸ்தானை சேர்ந்த ஆட்சியாளர்கள், இந்த பஞ்சாப் சிந்த் பகுதியை சேர்ந்தவங்க, பாகிஸ்தான் ஒரு செழுமை மிக்க நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய கைபர் பக்துன்வா, பலுசிஸ்தான் உள்ளிட்ட மக்கள் தான் அங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு சில பயங்கரவாத மனப்பான்மையுடையவர்களுடைய கோரமுகம் இந்த ரெண்டு மாகாணங்கள்ல தான் பெருசா இருக்கு. அதனாலதான் அவங்க தொடர்ந்து அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ பாகிஸ்தான் தொடர்ந்து அந்த நாட்டுல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சிவில் வார் உள்ளிட்ட இன்டர்னல் பிரச்சனைகளை மூடி மறைக்கணும் அப்படிங்கிறத காரணத்துக்காக தான் இந்த பெகல்காம் தாக்குதலையே நடத்துச்சு. அது அவங்களுக்கே நேர் எதிராக மாறி முடிஞ்சிருச்சு. அதனாலதான் தொடர்ந்து பொய்யான செய்திகளை அனுதினமும் தினந்தோறும் அவங்க வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ எப்படி ராணுவ ரீதியா நம்ம அவங்களுக்கு பதிலடி கொடுத்தோமோ அதே போல அவங்க கட்டமைத்து வெளியிடக்கூடிய இந்த பொய்யான செய்திகளுக்கும் பதிலடி கொடுக்க வேண்டியது நம்மை போன்ற ஊடகங்களுக்கும் பொதுமக்களாகிய உங்களுக்குமே கடமையா இருக்கு. சோ உங்களால எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல தேச துரோகிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டுச்சுன்னு வைங்களேன், அதை வந்து மையமாக வைத்து பாருங்கப்பா பாகிஸ்தான் மீடியாவே சொல்லிருச்சு அப்படிங்கிற மாதிரி பாஜகவுக்கு எதிராக கருத்து சொல்றேன் அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ஊடகங்களை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இந்த சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி நடந்துச்சுல, அதுல பாகிஸ்தான் தோத்து போச்சு. அதற்கு அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்தியாவில இருந்து இருபத்தி ரெண்டு சாமியார்கள் போய் அந்த போட்டி நடந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல வந்து பூஜை எல்லாம் பண்ணாங்க, பரிகார பூஜை பண்ணாங்க, இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி செய்தியை வெளியிட்டதுதான் பாகிஸ்தான் ஊடகம். சோ பாகிஸ்தான் ஊடகம் வெளியிடக்கூடிய எந்த செய்தியையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த கிரிக்கெட் செய்தி தான் ஒரு உதாரணமா இருக்கு. கிரிக்கெட்டை பத்தி பேசும் பொழுது இன்னொரு முக்கியமான விஷயம், ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி நடக்க இருக்கிறது. அதுல நாங்க பங்கேற்க போவதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை பிசிசிஐ வெளியிட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது இந்தியா தான் கிரிக்கெட்டினுடைய வல்லரசு. இன்னைக்கு கிரிக்கெட் இந்தியாவுல எவ்வளவு பெரிய பிசினஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இந்தியா ஒரு தொடர்ல பங்கேற்கல அப்படின்னா அந்த தொடர் நடத்துவதே வேஸ்ட், அந்த அளவுக்கு ஒரு நஷ்டத்துல கொண்டு போய் தான் முடியும். சோ பாகிஸ்தானை கிரிக்கெட்டிலிருந்தும் தனிமைப்படுத்துவதற்காக இந்தியா இந்த முடிவை வந்து போல்டா எடுத்திருக்காங்க. ஏன்னா ஆசிய கோப்பை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான தொடர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல கூட நாங்க பங்கேற்க விரும்பல, பாகிஸ்தான் பங்கேற்றது என்றால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போல்டான முடிவை தான் பிசிசிஐ எடுத்திருக்காங்க. இதற்கு ஐசிசி என்ன முடிவு எடுக்க போகுது? இந்தியாவை தவிர்த்து விட்டு அவங்க போட்டியை நடத்திடுவாங்களா, இல்ல இந்தியாவுக்கு சார்பாக பாகிஸ்தானை அதிலிருந்து விலக்குவாங்களா, இல்ல ஆசிய கோப்பையே பாய்காட் பண்ணப்படுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.